அமரன் படம் வந்து ஐஎஃப்எஃப்ஐ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியா ஃபிஃப்டி சிக்ஸ்த் இயர் நடக்குது அதில் வந்து இந்தியன் பேனாராமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது இந்தியாவிலேருந்து மூணு என்ட்ரிஸ் மூணு ஃபில்ம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில் அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில் அதுக்கு போய்ட்டு கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை அண்டு முதல் படம் ஒரு ஓகே முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமாக நினைக்கிறேன் நான் இதை அண்டு இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கோவா ஃபிலம் ஃபெஸ்டிவல் எவ்ரி இயர் இன்டர்நேஷ்னல் ஃபிலம் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலெக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமாக நினைக்கிறேன் அந்த ஜூரிக்கு நன்றி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர் ஒரு சில பேர் வந்து ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுத்துறாங்க அதுக்கப்புறம் வெற்றி அந்த ஒரு கொடுத்துருந்தா அவங்க இல்லை அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான் அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க ஒவ்வொரு ஃபிலிம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும் யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு தே ஷுட் ஒர்க் ஹார்ட் ஸ்க்ரிப்ட்டில் தான் எல்லாமே இருக்குது ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாேரும் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க சரி எஸ்கே அடுத்த படம் போயிட்டுருக்கு அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது போய் போய் போயிட்டுருக்கு சார் இப்போ வந்து அமரன் படத்தோடையே இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம் ஆன் டெக்ஸ் தேங்க்ஸ் தேங்க்ஸ் சரி தேங்க் யூ சார் நெக்ஸ் வெரி எஸ்கே அந்த ரொம்ப இனிமையான அனுபவம் அது நல்லா தேங்க் யூ ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்துது பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்